ஹலோ மக்களை, வெற்றி துளசி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம துளசி கேசவனையும் ரகுவையும் சரியாக வெளுத்து வாங்கி அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறாங்க. அதே சமயத்தில் சிவராமனும் லக்ஷ்மியும் சேர்ந்து இனி என்ன பண்ணுறது, நம்ம வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வேலைக்கு போகணுமேன்னு சொல்லி நினைக்கவும் நம்ம லக்ஷ்மி சிவராமனுக்கு தெரியாமல் ஒரு வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம சிவராமனும் ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. வேலை செய்யக்கூடிய டைமே சிவராமனும் லக்ஷ்மியும் ஒரு கட்டத்தில் சந்திக்க மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம சிவராமனும் என்னடா லக்ஷ்மி வீட்டு வேலைகளை செய்கிறாளே, என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிலைமை ஆயிட்டேன்னு சொல்லி மௌனத்திலேயே ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிவராமனும் லக்ஷ்மியும் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா தன்னோட பசங்க ரகுவும் கேசவனும் இந்த மாதிரி மாறிட்டாங்களே, நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினைக்கல லக்ஷ்மி, எதுக்குமே நீ கவலைப்படாத, என் உடம்புல தெம்பு இருக்கிறது வரைக்கும் உன்னை நல்லபடியாக காப்பாற்றுவேன் அப்படின்னு லக்ஷ்மியை பார்த்து நம்ம சிவராமனை சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் லக்ஷ்மியும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் தனியாட்டி இந்த வேலைகள்லாம் எப்படி செய்ய முடியும், என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனையிலே இருக்காங்க. சிவராமனும் சரி என்னை ஆட்டோ ஓட்டக்கூடிய வேலையாவது செய்யலான்னு ஆட்டோ ஓட்டுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அதே சமயத்தில் அந்த ஆட்டோவையும் அந்த ஓனர் கொடுக்குற மாதிரி இல்லை. இது தெரிஞ்ச சிவராமனும் பயங்கரமாக வருத்தப்பட்டு இனி என்ன தொழில் தான் நம்ம பண்ண போகிறது அப்படின்னு யோசனையில் இருக்கும் போதே அவங்க ஃப்ரெண்டும் உன்கிட்ட தான் டூ வீலர் இருக்கே, பேசாமல் ஃபுட் டெலிவரி பண்ணிடு அப்படின்னு ஒரு பிளானை கொடுக்குறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சிவராமனும் சரி எந்த வேலையும் இல்லாததுக்கு அந்த டெலிவரி வேலையாக செய்யலான்னு ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய வேலையை தொடங்குறாங்க. லக்ஷ்மி சிவராமன்ட்டு கேட்கவும் அவங்களும் உண்மையை சொல்லாமல் எனக்கு பழையபடி ஆட்டோ ஓட்டக்கூடிய வேலை கிடச்சிட்டு அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம அம்மாவும் இந்த மாதிரி படுக்கையில் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய செலவாகும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணதுக்கு அப்படின்னு கொஞ்சம் புலம்பிட்டே இருக்காங்க. இதை கேட்ட லக்ஷ்மிக்கும் மனசுக்குள்ள சிவராமன் இப்படி கஷ்டப்படுறாங்களே, நம்மளும் ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம முருகனும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்த மாதிரி நம்ம சிவராமன் கிட்ட எதுக்குமே நீங்கள் கவலைப்படாதுங்க, நாங்களும் உங்களுக்காண்டி ஹெல்ப் பண்ணுறதுக்கு வேலை தேடி போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சிவராமனும் நீ சொன்னதே எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ஒரு வழியாட்டு நமக்கு எல்லாம் வேலை கிடைச்சதுன்னா நம்ம கொஞ்ச நாளுக்கு குடும்பத்தை நல்லபடியாக ஓட்டிடலாம் அப்படின்னு சிவராமன் சொல்லிடுறாங்க. லக்ஷ்மியும் சிவராமனுக்கு தெரியாம ஒரு வீட்டு வேலையை பண்ணலாமான்னு வேற ஒரு வீட்டில் போய் கேட்கவும் வீட்டில் உள்ளவங்களும் சரி எல்லா வேலைகளும் செய்வீங்களா அப்படின்னு கேட்கவும் நம்ம லக்ஷ்மியை வீட்டு வேலைகள் எல்லாமே செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஓனரும் இனிமே இந்த வீட்டில் வேலையை ஆரம்பிச்சிடுங்கன்னு சொல்லவும் நம்ம லக்ஷ்மியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அதே சமயத்தில் அந்த ஓனரும் ஃபுட் ஆர்டர் பண்ணுறாங்க. சிவராமனும் அந்த வீட்டுக்கே ஆர்டர் டெலிவரி பண்ணுறதுக்கு வராங்க. நம்ம லக்ஷ்மி இங்கே வீட்டு வேலை செய்துட்ருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக காலிங் பெல் அடிக்கவும் அந்த ஓனரும் சரி இந்த ரூபாவை அந்த டெலிவரி மேன்ட்ட கொடுத்துருன்னு கொடுக்குறாங்க. லக்ஷ்மி அதை எடுத்துட்டு சிவராமன் தான் வெளியில் நிற்கிறாங்கன்னு தெரியாமல் அவங்களுக்கே கொடுத்துட்றாங்க. நம்ம சிவராமன் லக்ஷ்மியை பார்க்கும்போது என்னடா லக்ஷ்மி இங்கே இருக்கா, அப்போ இவ வீட்டு வேலைகள் தான் செய்துட்ருக்காளா அப்படின்னு பார்க்கவும் இப்படி நம்ம லக்ஷ்மியை இந்த மாதிரி நிலைமையில பார்க்குறோமே, அவளை ராணி மாதிரி வச்சு காப்பாற்றணும்னு பார்த்தேன், இந்த மாதிரி நான் பண்ணிட்டேனேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம லக்ஷ்மியும் சிவராமன் இந்த மாதிரி டெலிவர் பண்ணதை பார்க்கும்போது நம்மகிட்ட வேற மாதிரி சொன்னாங்க, இப்படி வீடு வீடாக போய் ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்களா எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி சிவராமனையும் பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் நம்ம சிவராமனும் லக்ஷ்மியும் ஒரு ஒருத்தர் பார்க்கவும் அவங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ள அவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம சிவராமனும் லக்ஷ்மி கிட்ட உன்னை எப்படியெல்லாம் பார்க்கணும்னு நான் நினச்சிருந்தேன், கடைசியில் இந்த மாதிரி நிலைமை ஆயிட்டே, லக்ஷ்மி நீ எதுக்குமே கவலைப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவராமனும் லக்ஷ்மியை ஆறுதல் படுத்துறாங்கன்னே சொல்லலாம்.